ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மேச ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா முதல் ராசி, தலை ராசின்னு வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. எதுலேயுமே வந்து தலைமை பொறுப்பு வந்து வசிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த மேச ராசி வந்து பலமாக இருந்ததுன்னா அது வந்து கொடுத்துரும். சரி, இப்போ மேசராசிக்கு கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்கன்னு நான் பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் தான் வந்து இருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஜூன் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்குள்ளே வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். உங்கள் ராசி அதிபதி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல யோகமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து பலம் பெறுறது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அப்போ தான் அந்த எந்த ஒரு யோகம் நடந்தாலுமே அதை முழுசாக வந்து அனுபவிக்கிறதுக்கு அந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பலமாகும்போது தான் அந்த யோகங்கள் வந்து முழுமையாக வந்து உங்களால் வந்து அனுபவிக்க முடியும். ஏன்னா அந்த ராசியாதிபதி வந்து நீங்கள் அப்படிங்கும்போது ராசியாதிபதி வந்து 6லேயோ இல்லை 8லேயோ இல்லை 12லேயோ மறையும் போது வந்து பெரிய அளவு வந்து யோகங்கள் வந்து கிடைக்காது. மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல சாதகமாக இருந்தால் கூட ராசியாதிபதி வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது வந்து அவ்வளோ சிறப்பு இருக்காது. இப்போ கடந்த மாதங்களில் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருந்தார் செவ்வாய் பகவான். இப்போ ஜூன் 2ஆம் தேதி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். உங்கள் ராசி அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால மன தைரியம், தெம்பு, உடம்புல வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதையுமே வந்து ஈஸியாக வந்து ஜமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். மன தைரியம் வந்து அதிகரிக்கும். முடிவு எடுக்கிறதுல குழப்பமோ தடுமாற்றமோ வந்து ஏற்படாது. எதையும் வந்து துணிச்சலோடு வந்து செய்வீங்க. செவ்வாய் பகவான் தான் வந்து துணிச்சலுக்கு உண்டான கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால துணிச்சல் அதிகரிக்கும், வேகம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா கோபத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை பார்க்கறதுனால கொஞ்சம் கோபம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெறுறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். குடும்பாதிபதி வந்து குடும்பஸ்தானத்தில் வந்து ஆட்சி பலம் பெறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா தனஸ்தானத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள், புத பகவான் இருக்கார், குரு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். இந்த 4 கிரகங்கள் இருக்கிறது வந்து சிறப்பு தான். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். வருமானத்தில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான், அவர் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்படும். குடும்பஸ்தானத்துக்குள்ளே வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் எல்லாம் அமர்ந்திருக்கிறதுனால பொருளாதார வரவுகள், குடும்ப மேன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கு திருமண அமைப்பு கூடி வர்றது, குடும்பத்தில் வந்து புதிய நபர்கள் வந்து இணையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மேச ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புலேயே வந்து இருக்குது. குடும்பம் வந்து மேன்மை அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா குடும்பஸ்தானத்துக்குள்ளே குரு பகவான் வந்து வந்திருக்கிறதுனால குடும்பம் வந்து விருத்தி அடையும். அதாவது புத்தர பாக்கியம் ஏற்படுறது, திருமண அமைப்பு கூடி வந்து மனைவி வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து இணையிறது, இந்த மாதிரி பலன்கள் எல்லாமே வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாவகிரகங்கள் வந்து 6, 12 மறையிறது வந்து சிறப்புங்கிற அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து ராகு பகவானும் இருக்கிறது வந்து ஒரு மேச ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகமான அமைப்புனே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் வந்து யோகத்தை கொடுக்கணுங்கிற ஒரு விதி இருக்குது. அதன் அடிப்படையில் 11ஆம் இடத்துல தொழிற்ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் வகையில் வந்து ஒரு நல்ல பொருளாதார லாபங்கள் வந்து ஏற்படுறது, தொழில் விருத்தி அடைகிறது, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத தன லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. இப்போ சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 13ஆம் தேதி வந்து அவர் 2ஆம் இடத்தை விட்டு 3ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து ஜூன் 15ஆம் தேதி வந்து புத பகவான் வந்து குடும்பஸ்தானத்தை விட்டு 3ஆம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெறுவார். சூரிய பகவானும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி வந்து அவர் தனஸ்தானத்தை விட்டு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து போயிடுவார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு தான்.
ஏன்னா தனஸ்தானாதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதும் வந்து ஒரு நல்ல அமைப்பு. பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானத்தில் போய் அமர்றது வந்து ஒரு சிறப்புன்னே வந்து சொல்லலாம். மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் மூன்றாம் இடத்துலேயே வந்து ஆட்சி பலம் பெறதுனால பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆட்சி பலம் பெறுறதுனால நல்ல மனதைரியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எதுலேயுமே வந்து முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து ஒரு அற்புதமான யோகமான அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் அதிகப்படியான யோக பலன்கள் வந்து இந்த மாதங்களில் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.